வணக்கம். JS YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வினா எண் 1. ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன்கள் எவை? விடை பணிவும் இன்சொலும். வினா எண் 2. தொல்பழங்கால பாறை ஓவியங்கள் எதன் வெளிப்பாட்டு திறன்? விடை கைவினை திறன். தொல்பழங்கால பாறை ஓவியங்கள் எதன் வெளிப்பாடு? விடை கைவினை திறன். வினா எண் 3. தீபகற்ப இந்தியாவில் பாயும் நீளமான நதி எது? விடை கோதாவரி நதி. நீளம் 1465 கிலோமீட்டர். வினா எண் 4. குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் அல்லது இறப்பு காரணமாக அவருடைய பதவி காலியாகும் போது துணை குடியரசுத் தலைவர் எத்தனை மாதங்கள் பதவியில் இருப்பார்? விடை 6 மாதங்கள். 5. வினா எண் 5. சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை யார்? விடை காரல் மார்க்ஸ். வினா எண் 6. வள்ளுவர் எதை வகுத்தளித்தார்? விடை எக்காலத்திற்கும் பொருந்தும் வாழ்க்கை நீதிகளை வகுத்தளித்தார். வினா எண் 7. மனித சமூகத்தின் முதல் கலை எது? விடை கைவினைத்திறன். வினா எண் 8. விருத்த கங்கா என்று அழைக்கப்படும் நதி எது? விடை மகாநதி. விருத்த கங்கா என்று அழைக்கப்படும் நதி மகாநதி. வினா எண் 8.
ஒரு தனிப்பட்ட நிறுவனம் அல்லது குடும்ப பொருளாதாரம் பற்றி ஆராயும் பொருளியல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை நுண்ணியல் பொருளியல். வினா எண் 10. குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு எத்தனை உறுப்பினர்களை நியமிப்பார்? விடை 12 உறுப்பினர்களை. நன்றி நண்பர்களே.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.